ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நாங்கள் இன்றைக்கு எங்கண்ட வீடியோவில் யூகே அரசாங்கத்தால் சட்டபூர்வமாக்கப்பட்டிருக்கின்ற ருவாண்டா பிளானால் தமிழர்களுக்கு ஆபத்தா, இதிலும் முக்கியமாக இலங்கையிலிருந்து தற்போது வருபவர்களுடைய நிலை என்ன, அடுத்த எதிர்காலத்தில் யூகேக்கு வேற பிளான் பண்ணியிருக்கிறவங்க யூகேக்கு வரலாமா, மொத்தத்தில் அகதிகள் அதாவது அசைலம் என்றதில் யூகே அரசாங்கம் எடுத்துள்ள முடிவு தான் என்ன என்றதான் பார்க்க போகிறோம். நீங்கள் எங்களோட சேனலுக்கு வந்து புதுசுன்னு சொல்லி சொன்னாங்க, எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த யூகே அரசாங்கத்தால் ருவாண்டா சட்டம் வந்து அமலாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டத்தால் இலங்கையிலிருந்து வருபவர்களுக்கோ அல்லது வரத்துக்கு பிளான் பண்ணியிருப்பவர்களுக்கோ இந்த சட்டமானது அமுலாக்கப்பட இல்லை. யூகே அரசாங்கமானது அகதி தஞ்சம் கேட்டு வருபவர்களுக்கு அகதி தஞ்சம் கொடுக்கின்ற ஒரு நடைமுறையினை வந்து நிறுத்தில்லை. இந்த உலகத்துல எந்தெந்த நாடுகள்ல மக்கள் வாழ முடியாத சூழல் உருவாகி இருக்குதோ, அங்குள்ள மக்களுக்கு பாதுகாப்பச்சம் உயிரச்சம் இருக்குதோ, அந்த மக்கள் தாராளமாக இங்கு வந்து அகதி தஞ்சம் கோர முடியும். அதற்கான நடைமுறையினை வந்து யூகே அரசாங்கம் நிறுத்தி இல்லை. இன்னும் எதிர்காலத்துல அகதிகளை வந்து அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள இருக்குது. இந்த யூகே அரசாங்கமானது தனது நிலப்பாட்டில் இப்படி இருக்கும்போது இந்த ருவாண்டா பிளான் யாருக்கு என்று சொல்லி பார்ப்போமானால், பாதுகாப்பற்ற முறைகள்ல பிரான்ஸ்ல இருந்து யூகேக்கு வர மக்களுக்கு தான். தங்களுடைய நாடுகள்ல உயிரச்சம் இருக்குது என்று சொல்லி நாட்டை விட்டு பிரான்ஸுக்கு வந்து பிரான்சின் கலை பகுதியினூடாக யூகேக்குள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வருடக்கணக்காக காத்திருந்து பிரான்ஸ்ல அகதி தஞ்சம் கேட்காம யூகேக்குள்ள பாதுகாப்பற்ற முறையில வந்து நுழையினம். பிரான்ஸை எடுத்து பார்ப்போம்னு சொல்லி சொன்னா அதுவும் ஒரு அகதி தஞ்சம் கேட்கின்ற அகதி தஞ்சம் கொடுக்கின்ற ஒரு மேற்கத்திய நாடா தான் இருந்து வருது. இவர்கள் அங்கு சென்ற அசைலம் அடிக்காம பாதுகாப்பற்ற முறைகள்ல வந்து யூகேக்குள்ள வரையினம். ஒருவேளை இவர்கள் பிரான்ஸ்ல வந்து அகதி தஞ்சம் கேட்டு அங்க வந்து கேஸ் ரிஜெக்ட் ஆகி இருந்தா பரவாயில்லை. ஆனால் இவர்கள் யாருமே பிரான்ஸ்ல அசைலம் கேட்கறது இல்லை. ஆனா பிரெஞ்சு அரசாங்கம் வந்து திரும்ப திரும்ப அறிவிச்சது, நீங்கள் வந்து எங்களுடைய நாட்டுல அசைலம் கேளுங்கோ, நாங்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து விரைவாக பரிசீலிக்கிறோம் என்று சொல்லி. ஆனா இவர்கள் யாருமே பிரான்ஸ்ல வந்து விண்ணப்பிக்கல. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல தான் பிரெஞ்சு அரசாங்கமும் பிரித்தானிய அரசாங்கமும் இறுக்கமான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வந்தது. ஆனா அது எதுவுமே சரிவராது போகவே பிரித்தானிய அரசாங்கம் இப்படியான ஒரு நடவடிக்கையை எடுத்தது. எனவே நீங்கள் இப்படி ஒரு சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைவீர்களாக இருந்தால் ருவாண்டாவுக்கு அனுப்பப்படுவீர்கள் என்ற இந்த சட்டத்தினை வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். யூகே அரசாங்கத்துடைய அறிவித்தலை வந்து நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லி சொன்னா 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கு பிறகு சட்டவிரோதமாக யூகேக்கு வருபவர்கள், அதுவும் பிரான்ஸ் மாதிரியான ஒரு பாதுகாப்பான நாட்டிலிருந்து வருபவர்கள் அவர்கள் தான் ருவாண்டாவிற்கு அனுப்பப்படுவார்கள் என்றதான் தெளிவாக சொல்லியிருக்கணும். அகதி தஞ்சம் கோரும் நடைமுறைன்னா அவர்கள் நிறுத்தி இல்லை. இப்போ ஆப்பிரிக்காவில் இருந்து ஒருவர் நேரடியாக யூகேக்குள்ள வந்தேர் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு ஓகே. ஆனால் அவர் வந்து பிரான்ஸ் ஊடாக வருவார்ன்னு சொல்லி சொன்னால் அவர் உகாண்டாவிற்கு அனுப்பப்படுவார். சட்டவிரோதமான பயணங்களை செய்து உயிரிழந்தவர்கள் உயிரிழக்க உயிரை கையில் பிடிச்சு கொண்டு எஞ்சியவர்களுக்காகவே காத்திருக்கிறது உகாண்டா. மேலும் இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்களோட நம் தமிழ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.